இலங்கை கடற்பரப்பில் தமிழக கடற்றொழிலாளர்களின் வருகையை கட்டுப்படுத்த முடியாத நிலைக்கு தமிழக முதல்வரே காரணம் எனவும் அதற்கான முழு பொறுப்பும் அவரையே சாரும் என்று வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் செயலாளர் என் எம் ஆலம் தெரிவித்துள்ளார். மன்னாரில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
தமிழகம் செய்கின்ற அயலக த தமிழர் தினம் என்ற அந்த சொல்லை நாங்கள் வரவேற்றாலும் வடபகுதியில் இருக்கின்ற மீனவர்கள் நலனும் அதில் உள்வாங்கப்பட வேண்டும். இந்த நலனில் தமிழகத்தினால் இழைக்கப்படுகின்ற அநீதிக்கு பதில் சொல்லக்கூடிய பொறுப்பு இந்த தமிழக முதல்வருக்கு இருக்கின்றது. வெறுமனே தமிழக உறவை மட்டும் பயன்படுத்தி தமிழகத்துக்கும் தமிழ் மக்களுக்குமான மொழி உணர்வை ஊட்ட ஊக்கப்படுத்துகின்ற அதே நேரம் இங்கு படுகின்ற மக்களின் துன்பங்களையும் அவர் உணர வேண்டும். கடந்த நவம்பர் மாதத்திலிருந்து நாங்கள் இன்று வரையும் பார்க்கும் இந்த டிட்வா புயல், அதற்கு ஏற்பட்ட அனர்த்தங்கள், கடலுக்கு செல்லாமல் வடபகுதி மீனவர்கள் வீட்டிலே முடங்கி இருக்கின்றார்கள். அவர்களுக்கான எந்த இழப்பீடும் யாருமே வழங்குவதாக இல்லை. ஒரு சில இழப்பீடுகள் வழங்கப்பட்டாலும் அதுவும் அவர்களுக்கு போதுமானதாக இல்லை. இருந்த போதிலும் மக்கள் அங்கு அரசாங்கத்தின் கருத்துக்களை மதிப்பளித்து ஓய்வில் இருக்கின்ற நேரம் தமிழக மீனவர்கள் எங்களது கடலை சூறையாடும் நோக்கில் வந்து இன்று வரை அது நடைபெறுகின்றது. வெறுமனே ஓரிரு படகுகள் கைது செய்யப்பட்டாலும் அவர்களின் வருகை இன்று வரை கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கின்றது. இந்த கட்டுப்படுத்த முடியாததுக்கான முழு காரணமும் தமிழக முதல்வரே ஆகும். ஏனெனில் அவர்தான் இந்த தொழிலை ஊக்குவிக்கின்றார் என்று வடபகுதி வீரர்கள் நூறு வீதம் கூறி வருகின்றார்கள்.